ஹனுமான் 8. கடத்தல்காரனை அமைதிப்படுத்துதல். இன்று ஒரு புறா லங்கா நகரத்தைச் சுற்றி அமைதியாக பறந்தது. மற்ற நாட்களில் புறாக்கள் பறக்கவில்லை என்பதல்ல. ஆனால் இது மிகவும் திருட்டுத்தனமான புறாவாகத் தோன்றியது. அது ஒரு நோக்கத்துடன் லங்காவிற்கு வந்தது. அது அமைதியாக எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தது. அதன் இலக்கு கண்காணிப்பு மண்டலம் ராவணனின் அரண்மனை. அது ராவணனின் தனிப்பட்ட விவாத அறையின் உள் பகுதிக்குள் சூழ்ச்சியுடன் நுழைந்தது. அது கண்டது நம்ப முடியாத அளவிற்கு அதிர்ச்சியளிக்கிறது. இப்போது வீணடிக்க நேரமில்லை. இப்போது கவனிக்க வேறு எதுவும் இல்லை. புறா கடலை கடந்து 100 யோஜனை பறந்து ராமரின் காலடியில் விழுந்தது. மூச்சு திணறி முனகியது. அச்சச்சோ! புறா அதன் வடிவத்தை மாற்றி அதன் இடத்தில் விபீஷணன் நின்றான். அவன் முகம் அவசர உணர்வை தெளிவாக காட்டியது. சூழ்நிலையின் தீவிரத்தை உணர்ந்து அனைத்து தலைவர்களும் கூடினர். ஓ ராமா! உங்கள் வாழ்க்கை பெரும் ஆபத்தில் உள்ளது. நான் எப்போதும் அஞ்சிய ஒன்றை ராவணன் திட்டமிட்டுள்ளான். இது ஒருவேளை நமது மிகப்பெரிய சோதனை. நாம் புரிந்து கொள்ளக்கூடிய எதையும் விட இது மிகவும் சிக்கலானது. நாம் நம் எல்லா அறிவுகளையும் ஒன்றிணைத்து உண்மையிலேயே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அங்கிருந்த அனைவரும் அவரது எச்சரிக்கைகளின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயன்றனர். ராமர் இந்த முழு விஷயத்திலும் மிகவும் நிதானமாக தெரிந்தார். அவர் மிகவும் அமைதியாக, உங்கள் புத்திசாலித்தனம், ஜாம்பவானின் அனுபவம் மற்றும் அனுமனின் திறன்கள் மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. நீங்கள் செய்ய விரும்பும் எந்தப் பணியிலும் நான் மகிழ்ச்சியடைகிறேன் என்று கூறினார். மேலும் ராமர் லட்சுமணனுடன் புறப்பட்டார். குரங்குகளின் முழு படையும் செயலில் இறங்கின. முதலில் இது ஒரு குழப்பமான விவகாரமாகத் தோன்றியது. ஆனால் அனைவரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் குடியேறியதும் அது தெளிவாக ஒரு அற்புதமான உத்தி. குரங்குகளின் படை ஒரு கோட்டையின் சுவரின் வடிவத்தில் அமைக்கப்பட்டது. மையம் காலியாகவும் தெளிவாகவும் வைக்கப்பட்டது. அந்த வகையில் படையில் இருந்த ஒவ்வொரு மனிதனும் சுவரின் ஒரு பகுதியாக நிறுத்தப்பட்டனர். மேலும் அனைத்து கண்களும் சுக்ரீவன் மற்றும் அங்கனால் பாதுகாக்கப்பட்ட மையத்தில் குவிந்தன. இது முடிந்ததும் திட்டத்தின் இரண்டாவது மற்றும் மிகவும் சிக்கலான பகுதியை செயல்படுத்தத் தொடங்கியது. சுவருக்கு வெளியே நின்றவர்கள் ஹனுமான் மற்றும் விபீஷணன் மட்டுமே. ஹனுமான் தனது வாலை நீட்டத் தொடங்கினார். அவரது வால் படை சுவரைச் சுற்றி வட்டமிடத் தொடங்கியது. ஒரு முழுமையான வட்டத்திற்குப் பிறகு வால் மேலும் நீண்டு முந்தைய அடுக்கின் மேல் மற்றொரு அடுக்கை உருவாக்கத் தொடங்கியது. இந்த வழியில் அடுக்குகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாக்கப்பட்டன. விரைவில் முழு இராணுவமும் அனுமனின் வால் சுவருக்குள் அமைந்திருந்தது. இரண்டு அடுக்கு கோட்டை உருவாக்கப்பட்டது. மேம்படுத்தப்பட்ட கோட்டைக்குள் நுழைவதற்கும் வெளியேறுவதற்கும் ஒரு சிறிய திறப்பு மட்டுமே இருந்தது. அனுமன் இந்த நுழைவாயிலை தனிப்பட்ட முறையில் பாதுகாத்தார். ராமரும் லட்சுமணரும் தங்கள் நடைப்பயணத்திலிருந்து திரும்பியபோது அவர்கள்.
அவர்களின் புத்திசாலித்தனத்தையும் தனிப்பட்ட சிரமங்களை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு சேவை செய்வதற்கான அவர்களின் தீவிர அர்ப்பணிப்பையும் கண்டு இராணுவத்தினர் வியந்தனர். விபீஷணன் அவர்களை கோட்டைச் சுவர்களுக்குள் அழைத்துச் சென்றார். ராமரும் லட்சுமணனும் உள்ளே நுழைந்தவுடன் குரங்குகளின் உள் சுவர் முழுவதும் மரியாதையுடன் வணங்கியது. இந்த ஏற்பாடு பக்கவாட்டில் இருந்து பாதுகாப்பை வழங்கியது, ஆனால் வானம் இன்னும் பாதுகாக்கப்படவில்லை என்று விபீஷணன் விளக்கினார். வானத்திலிருந்து பாதுகாப்பை வழங்க சுதர்சன சக்கரத்தை அழைக்க ராமரிடம் கேட்டுக் கொண்டார். ராமரின் ஒற்றை பார்வையுடன் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் உள்ளே நழுவியது. அந்த பிரகாசமான சக்கரம் கோட்டையை சுற்றி சுழலத் தொடங்கியது, வானத்திலிருந்து அதை பாதுகாத்தது. மிகத் தெளிவான வழிமுறைகளைச் சொன்ன பிறகு விபீஷணன் ராமருக்கு விளக்கினார், இவை அனைத்தும் ராமரும் லட்சுமணரும் அன்றிரவு நன்றாகத் தூங்குவதை உறுதி செய்வதற்காக மட்டுமே. ராமரும் லட்சுமணரும் சிரித்தனர். இது ஒரு நல்ல இரவு தூக்கத்தை பெறுவதற்கான மிகவும் சிக்கலான வழியாகத் தோன்றியது. அவரது நகைச்சுவை பதட்டமான சூழ்நிலையை எளிதாக்கியது. விபீஷணன் சுக்ரீவனையும் அங்கதனையும் கோட்டைச் சுவரின் நடுவில் தந்திரமாக நிறுத்தினான். இதனால் யாராவது ராமரை அடைய ஒவ்வொரு தற்காப்பு அடுக்கையும் உடைக்க முடிந்தாலும் அவர்களுக்கு எதிராகப் போராட இரண்டு வலிமையான வல்லரசுகள் இருக்கும். சுக்ரீவனும் அங்கதனும் தரையில் அமர்ந்தனர். ராமனும் லட்சுமணனும் தரையில் படுத்து கொண்டனர். அவர்களின் தலைகள் இரண்டு குரங்கு தலைவர்களின் மடியில் சாய்ந்தன. இதற்கிடையில் ஆயிரக்கணக்கான விழிப்புடன் இருந்த கண்களின் பார்வையிலிருந்து நன்கு மறைக்கப்பட்ட ஒரு இருண்ட நிழல் அந்த பகுதியை மூடியது. இது ராவணனின் திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். உண்மையில் இது ராவணனின் கடைசி திட்டம். மாயையின் ராஜாவான மகிரவனா தான் செயல்பாட்டிற்கு வந்திருந்தார். அவர் பாதாள உலகத்தைச் சேர்ந்த ராவணனின் நண்பன் படலோகா. விபீஷணன் இலங்கையில் ராவணனுக்கும் மகிரவணாவுக்கும் இடையே ஒரு ரகசிய சந்திப்பை தவறாக கண்டுபிடித்தான். உலகில் உள்ள ஒவ்வொரு அரக்கனும் மகிரவணாவின் மந்திர சக்திகளைப் பற்றி அறிந்திருந்தார். உண்மையில் அவர் மாயாதேவியை கைப்பற்றி சிறையில் அடைத்தார். அது மாயாதேவி. மேலும் அதில் சுதர்சன சக்கரம் எரிவதைக் கண்டவுடன் விபீஷணன் இங்கே வேலை செய்கிறான் என்பதை அவன் அறிந்தான். ஆனால் அவருக்கு விபீஷணன் எப்போதும் ஒரு குழந்தையாகவே இருந்தார். ஒரு குழந்தை சில தொலைநோக்கு பார்வையை காட்டும். கோட்டை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ராமரும் லட்சுமணனும் சிறிது நேரத்தில் மறைந்து விடுவார்கள். இப்படி நினைத்து கொண்டு மகிரவணர் கோட்டையை நோக்கி நகரத் தொடங்கினார். அவர் நடந்து செல்லும்போது அவரது வடிவம் ராமரின் தந்தை தசரதரின் வடிவமாக மாறியது. ஹனுமான் நுழைவாயிலில் நின்று விழிப்புடன் நுழைவதற்காக காத்திருந்தார். விபீஷணன் சுற்றி ரோந்து செல்வதை கவனித்தார். விபீஷணன் ஹனுமானை கடந்து மூலையை திரும்பியதும் உருமாறிய மன்னர் தசரதர் உள்ளே நுழைந்தார். ஓ குரங்கு, நான் ராஜா தசரதன். என் மகன்கள் ராமனையும் லட்சுமணனையும் சந்திக்க நான் இங்கே இருக்கிறேன். பல வருடங்கள் ஆகிறது. அவர்கள் அயோத்திக்கு திரும்பும் வரை என்னால் காத்திருக்க முடியவில்லை. அவர்கள் இந்த பாலக்கோட்டில் இருப்பதாக கேள்விப்பட்டேன்.
என் மகன்களுடன் இருக்க எனக்கு அனுமதி அளிக்க நீங்கள் கருணை காட்டுவீர்களா? மன்னர் தசரதரின் இந்த வார்த்தைகள் அனுமனை தொட்டன. விபீஷணனின் வார்த்தைகள் எதிரொலிக்கத் தொடங்கின. அவர் மாயையின் தலைவன். எந்த ஆபத்தும் எடுக்க விரும்பாமல், அதே நேரத்தில் மன்னர் தசரதரை அவமதிக்க விரும்பாமல், ஹனுமான் பாதுகாப்பான வழியை தேர்ந்தெடுத்தார். விபீஷணன் வரட்டும். அவர் இந்த கோட்டையின் பொறுப்பாளர். அவர் அனுமதித்தவுடன் நான் உங்களை உள்ளே அழைத்துச் செல்வேன். இந்த வார்த்தைகளைக் கேட்ட மன்னர் தசரதர் மன்னிப்பு கேட்டு, விபீஷணன் திரும்பும் வரை சில நிமிடங்களில் திரும்பி வருவேன் என்று கூறினார். விபீஷணன் வந்ததும் ஹனுமான் தனது வருகையை மன்னர் தசரதரிடம் விளக்கினார். விபீஷணன் உடனடியாக விழித்தெழுந்து, உன் தந்தை வந்தாலும் நான் அவருக்கு அனுமதி அளிக்காவிட்டால் அவரை உள்ளே விடாதே என்றார். இந்த கடுமையான எச்சரிக்கையுடன் அவர் எல்லா திசைகளிலும் ரோந்து சுற்றி நடந்தார். விபீஷணன் சென்றவுடன் பகவான் ராமரின் சகோதரர் பரதன் வந்தார். ராமரைச் சந்திக்க அவர் அதே கோரிக்கையை வைத்தார். விபீஷணன் திரும்பும் வரை காத்திருக்குமாறு ஹனுமான் பணிவுடன் கோரிக்கையை மீண்டும் கூறினார். பரதன் அவசரமாகச் சென்றார். விபீஷணன் திரும்பி வந்து பரதனின் வருகையை அவருக்கு தெரிவித்தபோது, அவர் அதே அறிவுறுத்தலை மீண்டும் கூறினார். உன் தந்தை வந்தாலும் நான் அனுமதி அளிக்காவிட்டால் அவனை உள்ளே விடாதே. சிறிது நேரம் கழித்து ராமரின் தாய் கௌசல்யா வந்து போனாள். பிறகு சீதையின் தந்தை மகாராஜா ஜனகர் வந்தார். அனுமன் அவரை கோட்டைக்குள் நுழைய அனுமதிக்காதபோது, அவர் அனுமனுடன் வாக்குவாதம் செய்யத் தொடங்கினார். பின்னர் ஒரு பெரிய கர்ஜனை கேட்டது. திடீரென்று ஜனகர் பசுவை விட்டு ஓடிவிட்டார். விபீஷணன் கோட்டையின் மறுமுனையிலிருந்து வெளியே வந்தான். அவனது சாதனையை பார்த்து சிரித்தான். மீண்டும் அவன் அனுமனை எச்சரித்தான். உன் தந்தை வந்தாலும் நான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவனை உள்ளே விடாதே. விபீஷணன் மற்றொரு ரோந்து பயணத்தை தொடங்கினார். இந்த அனுபவத்திற்குப் பிறகு விபீஷணன் திரும்பி வரும் வரை இப்போது யார் வந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என்று ஹனுமான் முடிவு செய்தார். அது உண்மையில் மாறுவேடத்தில் மகிரவனா என்றால் அவரை விரைவாகப் பிடிப்பது நல்லது. விபீஷணன் மீண்டும் திரும்பிவிட்டான். ஹனுமான் குழப்பமடைந்தான். அவன் எப்படி இவ்வளவு சீக்கிரம் திரும்பியிருக்க முடியும்? அவன் சற்று தாமதமாகவே மூலையை திருப்பினான். ஹனுமானின் முகத்தில் இருந்த குழப்பமான முகபாவனையை பார்த்த விபீஷணன், ஓ ஹனுமானே, இந்த இரவு நான் நினைத்ததை விட மிகவும் சிக்கலானதாக இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். பகவான் ராமருக்கும் லட்சுமணனுக்கும் நம் விழிப்புணர்வை விட அதிக பாதுகாப்பு தேவை. எனக்கு ஒரு சிறப்பு புனித நூல் உள்ளது, அதை நான் விரும்புகிறேன். எந்தவொரு தீமையிலிருந்தும் அவர்களை பாதுகாக்க அவர்களின் கைகளில் கட்ட வேண்டும். நான் இதை சகோதரர்களுக்கு கட்டிவிட்டு திரும்பும்போது நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். மகிரவனா இப்போது முழு வீச்சில் இருக்கிறார்.
இதைச் சொல்லி விபீஷணன் ஹனுமானின் முதுகில் தட்டிக் கொடுத்து ஒரு தந்திரமான புன்னகையுடன் கோட்டைக்குள் நுழைந்தான். ஹனுமானை குழப்பினான். ஹனுமானால் இன்னும் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்று எல்லாம் ஒரு மாயை போல் தோன்றியது. கோட்டைக்குள் நுழைந்த விபீஷணன் இளவரசர்கள் ஓய்வெடுக்கும் மையத்திற்கு நடந்தான். அவன் தன் உள்ளங்கைகளைத் திறந்து அவற்றை முகத்தின் முன் கிடைமட்டமாக வைத்து வாயிலிருந்து காற்றை ஊதி எல்லா திசைகளிலும் திரும்பினான். மெல்லிய இளஞ்சிவப்பு தூசி மிக வேகமாக வெளியே வந்தது. அவர்கள் எதிர்வினையாற்றும் முன் அங்கே நின்ற ஒவ்வொரு குரங்கும் சுயநினைவை இழந்தன. தூசி அவர்களின் நாசியை தாக்கும் முன் சுக்ரீவனுக்கும் அங்கதனுக்கும் அமர்ந்த நிலையிலிருந்து எழுந்திருக்க கூட நேரம் இல்லை. ஆயுதங்களுடன் விழுந்த குரங்கு படையின் அழுகை கோட்டைக்கு வெளியே தெளிவாக கேட்டது. அனுமன் பயந்தான். உள்ளே விரைந்து செல்ல விரும்பினான். ஆனால் அவனால் தன் இடத்தை விட்டு வெளியேற முடியவில்லை. இதற்கிடையில் விபீஷணன் தனது ரோந்துப் பணியில் ஈடுபட்டிருந்தான். அவன் சுழலில் இருந்து திரும்பி வந்தான். இங்கே என்ன நடக்கிறது? அவன் இப்போதுதான் உள்ளே வந்திருந்தான். இது விபீஷணன் என்றால் யார் உள்ளே வந்திருந்தார்? உள்ளே வந்தவர் விபீஷணன் என்றால் இவர் யார்? அனுமன் விபீஷணனின் தோள்களை பிடித்து வலுவாக அசைக்கத் தொடங்கினான். நீ இங்கே இருந்தால் ராமனின் கைகளில் புனித நூலை கட்டச் சென்றது யார்? நீ யார்? ராமனைப் பிடித்து ராவணனை வெற்றி பெறச் செய்ய இதெல்லாம் உன் திட்டமா? நீ ஒரு அருளாளராகச் செயல்பட்டாய். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பேய்கள். ஏன் இதைச் செய்தாய்? உடனே விபீஷணன் ராமரின் நலனைப் பற்றி கவலைப்பட்டான். ஆனால் அனுமன் அவனை இறுக்கமாகப் பிடித்துக் கொண்டான். அவனால் ஒரு அங்குலம் கூட அசைக்க முடியவில்லை. அவன் தன் வற்புறுத்தும் சக்தியை எல்லாம் திரட்ட முயன்றான். அனுமனே, புரிந்து கொள்ள முயற்சி செய், நான்தான் உண்மையான விபீஷணன். உள்ளே சென்றவன் மகிரவனா? ராமர் சிக்கலில் இருக்கிறார். நான் ராமரை எந்த விதத்திலும் ஏமாற்றியிருந்தால், ஒரு பிராமணனையோ அல்லது பசுவையோ கொன்ற பாவத்திற்கு நான் குற்றவாளியாக கருதப்படட்டும். விபீஷணனின் அறிவிப்பால் அனுமன் ஈர்க்கப்படவில்லை. ஒரு பிராமணன் அல்லது பசுவின் மரணத்தைப் பற்றி ஒரு அரக்கன் ஏன் கவலைப்பட வேண்டும்? அனுமன் தனது அப்பாவித்தனத்தை வாங்கவில்லை என்பதை உணர்ந்து தெளிவுபடுத்த முயன்று மேலும் பேசினார். அனுமனே, தெளிவாக யோசித்துப் பாருங்கள். நான் எப்படி ராவணனின் உளவாளியாக இருக்க முடியும்? ராவணனின் எத்தனை அதிகாரிகளை நான் உன்னை கொல்ல உதவியிருக்கிறேன்? ராவணனின் எத்தனை திட்டங்களை நான் உனக்கு முறியடித்திருக்கிறேன்? என் சொந்த மகனையே போரில் இறக்க அனுமதித்தேன். என் நேர்மைக்கு இதைவிட வேறு என்ன ஆதாரம் தேவை? இது சந்தேகப்பட வேண்டிய நேரம் அல்ல, ராமருக்கு ஒத்துழைப்புடன் சேவை செய்ய வேண்டிய நேரம். ராமருக்கு இப்போது நாம் தேவை. விபீஷணனின் வார்த்தைகளில் தகுதியை கண்டறிந்த ஹனுமான் தனது பிடியை தளர்த்தி, வருத்தம் அவரது இதயத்தை நிரப்பியது. அவர் ஒரு பெரிய தவறு செய்தார். தவறான நபரை உள்ளே அனுமதித்தது மட்டுமல்லாமல், சரியான நபர் குறித்து அவருக்கு சந்தேகமும் இருந்தது.
சூழ்நிலையின் தீவிரத்தை உணர்ந்த விபீஷணன் கோட்டைக்குள் நுழைந்தான். சிறிது நேரம் கழித்து ஹனுமான் தனது வாலைப் பின்தொடர்ந்து கோட்டையை இடித்துத் தள்ளினான். அவர்களை வரவேற்ற காட்சி வேதனையாக இருந்தது. ஒவ்வொரு குரங்கும் மயக்கத்தில் கிடந்தது. நடுவில் சுக்ரீவனும் அங்கனும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களின் கால்கள் குறுக்காகக் கிடந்தன. அவர்கள் எழுந்திருக்கக்கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதை குறிக்கிறது. மிகவும் வேதனையான விஷயம் என்னவென்றால், ராமரும் லட்சுமணனும் காணாமல் போனார்கள். அவர்கள் ஓய்வெடுக்கும் இடத்தில் முடிவில்லாத சுரங்கப்பாதை இருந்தது. விபீஷணன் உடைந்து சத்தமாக அழத் தொடங்கினார். எல்லா நம்பிக்கையும் இழந்துவிட்டதாக கூறினார். சோகமாகவும் மனச்சோர்வுடனும் இருந்தபோதிலும், ஹனுமான் அனைத்து குரங்கு வீரர்களின் முகங்களிலும் தண்ணீரைத் தெளித்து சுயநினைவை மீட்டெடுக்க உதவினார். விரைவில் அனைத்து குரங்குகளும் தங்கள் உயிரை இழந்ததால் அழுது கொண்டிருந்தன. அவர்களில் யாராலும் தெளிவாக சிந்திக்க முடியவில்லை. ஜாம்பவான், ராமரைத் தேட ஹனுமனை அனுப்புவோம். அவரால் நுழைய முடியாத உலகம் இல்லை என்றார். அனுமன் மட்டுமே பாதிக்கப்பட்டவர்களின் நண்பர் என்பதை ஒவ்வொரு குரங்கும் ஒப்புக்கொண்டது. அங்கிருந்த அனைவரின் ஆசிகளையும் பெற்ற பிறகு, ஹனுமான் சுரங்கப்பாதையில் தலைகீழாக குதித்தார். ஆரம்ப சில திட்டங்களுக்கு இது ஒரு சுதந்திரமான வீழ்ச்சி, ஆனால் அதற்கு அப்பால் ஒரு சக்தி அவரை இழுக்கத் தொடங்கியது. பயணத்தின் வேகம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அதிகரித்தது. அது வாயுவின் மகனுக்குக் கூட மிக வேகமாக இருந்தது. திடீரென்று அவர் கட்டத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு தரையில் விழுந்தார். அந்த சக்தி சிறிது நேரம் உருண்டு, பின்னர் மீண்டும் தன் சமநிலையை அடைந்தது. அனுமன் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்தவுடன், வீழ்ச்சியைத் தாங்கி வேகமாக சமநிலைப்படுத்த ஒரு சாதாரண குரங்கின் வடிவத்தை எடுத்தான். சுற்றிப் பார்த்தபோது மாயாஜால நகரமான படலோகத்தில் தன்னை கண்டான். ரகசியமாக அந்நிய நிலத்தை கவனிக்க ஒரு மரத்தில் ஏறினான். அவன் ஏறியவுடன் ஒரு கிளை முறிந்து விழுந்து கவனத்தை ஈர்த்தது. திடீரென்று எல்லா கண்களும் அந்த சிறிய குரங்கின் மீது இருந்தன. ஒரு மனிதன், நான் பாதாள உலகில் ஒரு குரங்கை பார்ப்பது இதுவே முதல் முறை. அது எங்கிருந்து வந்தது என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான். தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஒரு வயதான பெண் ஒரு மரத்தின் அருகே நடந்து சென்று நாடகத்தனமாக சொன்னாள். நம் ராஜா இறந்துவிட்டார். இந்த நகரம் முடிந்தது. இதைக் கேட்டு ஒரு கூட்டம் அவளைச் சுற்றி கூடியது. அவள் குரங்கைக் காட்டி மார்பில் அடித்துக் கொண்டாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பதை கேட்க ஒரு கூட்டம் அவளைச் சுற்றி திரண்டபோது, அவள் தனது மெலோடிராமாவை தொடர்ந்தாள். நம் ராஜா நம்மிடமிருந்து மறைக்கும் ஒரு ரகசியத்தை கொண்டிருக்கிறான். அவன் சபிக்கப்பட்டவன். மனிதர்களும் குரங்குகளும் இந்த நகரத்திற்குள் நுழையும் நாளில் ராஜா இறந்துவிடுவார், நகரம் அழிக்கப்படும் என்று சாபம் கூறியது. இன்று காலை ராஜா இரண்டு அழகான மனிதர்களை வரவேற்றதாகவும், இப்போது இந்த குரங்கு நகரத்திற்குள் நுழைந்ததாகவும் கேள்விப்பட்டேன்.
நான் சொல்வது என்னவென்றால், நீங்கள் உங்கள் வேலையை முடித்துவிட்டு உடனடியாக நகரத்தை விட்டு வெளியேறுங்கள். உங்களை காப்பாற்றுங்கள், ராஜா தன்னை காப்பாற்றிக் கொள்ளட்டும். குரங்கு மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. அந்த இரண்டு அழகான மனிதர்கள் ஸ்ரீராமர் மற்றும் லட்சுமணராக இருக்க வேண்டும். பார்வையாளர்களிடையே குழப்பம் அதிகரித்ததால் அவர் அவரை பார்க்கவில்லை. அவர் மரத்திலிருந்து மரத்திற்கு தாவி ஒரு அழகான ஏரியை அடைந்தார். அங்கு தண்ணீர் எடுக்க வந்த பல பெண்களைக் கண்டார். ஒரு குழு உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தது. அவர் அவர்களின் உரையாடலை கேட்கத் தொடங்கினார். இன்று அரண்மனையில் என்ன நடக்கிறது? அரண்மனைக்குள் இருந்து இசை எழுவது ஏன்? இவ்வளவு பிராமணர்கள் உள்ளே சென்று நிறைய வெகுமதிகளைப் பெறுவது போல் மகிழ்ச்சியாக இருப்பதை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. தயவுசெய்து உள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா? அரண்மனையின் உள் அறைகளில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு வயதான பெண்மணியிடம் ஒரு ஆர்வமுள்ள பெண் கேட்டாள். இது மிகவும் ரகசியம். யாரிடமும் சொல்லத் துணியாதே. மாலையில் மகாமாயா தேவிக்கு ஒரு சிறப்பு யாகம் செய்யப்படும். நரபலி. ராஜா இரண்டு அழகான மனிதர்களை கடத்திச் சென்றிருக்கிறான். தொடரும். ஹனுமான் 9.